வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். My dear precious brother and social scientist Padmanabhan sir, 37வது திருமண நாள் நல்வாழ்த்துகள். நல்வாழ்த்துகள் என்னிடமிருந்து மட்டுமல்ல, இன்னும் எத்தனை எத்தனை எத்தனையோ இதயங்களிலிருந்து வருகின்றன. டூ ஷல் பிகம் ஒன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். இருவரை ஒருவராக்குதல், அந்த கலையை நீங்கள் பயின்றவர் என்பதனாலேயோ இத்தனை ஆயிரம் திருமண பந்தங்களை கடந்த 5 ஆண்டுகளில் உருவாக்கி தந்துள்ளீர்கள். எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம. அதுதான் பல சைட் இன்னைக்கு பார்த்திங்கன்னா பல ஏஜென்சிஸ் புரோக்கரேஜ் விழுந்து மடிந்து போன காலமெல்லாம் உண்டு. இந்த ஸ்வஸ்திக்க கம்மா மேட்ரிமோனியல் அலையன்சஸ்னால் கிட்டத்தட்ட இன்றைக்கி 6500 குடும்பங்கள் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்றால் எத்தனாயிரம் குடும்பங்கள் இந்த பேண்டமிக் டைமில் திருமண பந்தங்களை நிகழ்த்தி கொடுத்தது, அந்த பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது. அதன் காரணமாகவே தங்களை அந்த சோஷியல் சயின்டிஸ்ட் என்று சொல்லுகின்றேன். இது நீண்ட நெடிய நாள் தொடர வேண்டும். இது போன்ற திருமண நாட்கள் தொடர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் கொண்டாடி மகிழ வேண்டும். தங்களின் தேக ஆரோக்கியம், குடும்ப சூழ்நிலை, குறிப்பாக உங்களுடைய மனைவியை நான் போற்றுகின்றேன், வணங்குகின்றேன். ஏன்னா ஒரு மென் பப்ளிக் லைஃப்பில் இருக்கணும்னா அதுக்கு விமனுடைய role very very important in the family. அவங்களுடைய என்கரேஜ்மெண்ட் இல்லைன்னா பப்ளிக் லைஃப்பில் வர முடியாது, பரிணமிக்க முடியாது, புகழ் பெற முடியாது. அதற்கு ஒரு இம்பார்ட்டண்ட் டூல் அவங்க தான் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு சில சந்தர்ப்பங்களில் அவர்களோடு அடியேன் கூட பேசியிருக்கின்றேன். அதில் புரிந்து கொண்ட தகவலை தான் அனைவரிடமே பகிர்கின்றேன். நார்மலாக ஒருத்தரை விஷ் பண்ணோன்னா அது வெட்டிங் டேவாக இருக்கட்டும், பர்த்டேவாக இருக்கட்டும், சின்னவங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், 16ம் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு வாழ்த்துவாங்க. அந்த 16 பேறுகள் என்று சொல்வது குழந்தை பாக்கியம் மட்டுமல்ல, கலையாத கல்வி, குறையாத வயது, ஓர் கபடு வாராத நட்பு, கன்றாத பழமை, குன்றாத இளமை, கழு பிணி இல்லாத உடல், சரியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வு. இதுதான் 16 பேர்களை அபிராமி பட்டர் அதை லிஸ்ட் பண்ணியிருப்பார். அது very very inspiring to each and every one of us. என்னையும் கூட அது ஈர்க்கின்றது. அந்த ஈர்க்கின்ற சொற்களை அவருக்கு காணிக்கையாக்கி அவர் மேலும் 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 புகழ்வடைந்து இந்த சொசைட்டிக்கு நிறைய நல்லது பண்ணிகிட்ருக்கார். ரொம்ப கஷ்டம் இது. மேட்ரிமோனியலை செட் பண்ணுறதுன்றது எந்த விதமான பிரதிபலனும் பார்க்காமல் தொடர்ந்து செயல்படுவது என்பது அது மிகவும் கடினமான காரியம். அதற்கு அவருக்கு கடவுளிடம் அந்த இம்மென்ஸ் ஸ்ட்ரென்த் என்று சொல்வார்கள், immense strength, light, power and knowledge அருளுமாறு அந்த இறையை நோக்கி வணங்கி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.